ஒரு பழத்தின் சக்தியால் ஒரு பெண்ணின் வாழ்க்கையே மாற்றலாம். பெண்கள் உடலில் அன்னாசி செய்யும் அதிசய மாற்றங்கள் உங்களை ஆச்சரியப்பட வைக்கும். அன்னாசியை வெறும் பழம் அப்படின்ட்டு மட்டும் நினைச்சிடாதீங்க. இது பெண்களுக்கான இயற்கையான சூப்பர் மெடிசன், அதாவது சூப்பர் ஃபுட். இந்த பழம் உங்கள் உடலில் செய்யும் மருத்துவ மாற்றங்கள் டாக்டர் கூட உங்களுக்கு சொல்லியிருக்க மாட்டாங்க. இந்த வீடியோ பார்த்த பிறகு நீங்கள் இன்றே அன்னாசி வாங்க ஓடுவீங்க. அதுக்கு முன்னாடி எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோக்குள்ள போகலாம் வாங்க. அன்னாசி இயற்கையாக இன்சுலின் உணர்திறனை அதிகரிக்கிறது. அன்னாசியில் உள்ள புரோமெலைன் என்சைம் நாற்பத்தி ஐந்து சதவீதம் வரை இன்சுலின் உணர்திறனை மேம்படுத்தும். இது கணையத்தின் பீட்டா செல்களை செயல்படுத்துகிறது. நாள்தோறும் நூறு கிராம் அன்னாசி சாப்பிடுபவர்களுக்கு இருபத்தி ஏழு சதவீதம் டைப் டூ டயபெட்டிஸ் அபாயம் குறையும். இரத்த சர்க்கரை அளவை இது பன்னெண்டு முதல் பதினைந்து சதவீதம் வரை குறைக்கிறது. பழுப்பு நிறத்தில் பழுத்த அன்னாசியில் ஜிஐ குறைவாக, அதாவது ஐம்பத்தி ஒன்று முதல் ஐம்பத்தி ஐந்து வரை குறைவாகவே இருக்கும். சர்க்கரை நோயாளிகள் காலையில் பருப்பு வகைகளுடன் இந்த அன்னாசியையும் சாப்பிடலாம். புரோமிலைன் குளுக்கோஸ் உட்கிரப்பை பதினெட்டு சதவீதம் குறைக்கிறது. இதன் விளைவாக இன்சுலின் எதிர்ப்பு தன்மை குறைகிறது. எடை குறைப்பு ரகசியம். அன்னாசியில் உள்ள நார்சத்து மூன்றரை மணி நேரம் வரை வயிற்றில் நிறைவு தன்மையை தருகிறது. இதில் உள்ள புரோமிலைன் கொழுப்பு செல்களை உடைக்க உதவுகிறது. தினசரி நூற்றி ஐம்பது கிராம் அன்னாசி பன்னெண்டு வாரங்களில் மூன்று முதல் நான்கு கிலோ வரை எடை குறைக்க உதவும். வளர்ச்சிதை மாற்றத்தை ஏழு முதல் ஒன்பது சதவீதம் வரை அதிகரிக்கிறது. இரவு சாப்பாட்டுக்கு பதிலாக அன்னாசியை சாப்பிடலாம். இயற்கையான டயூரிட்டிக் பண்பு கழிவு நீரை வெளியேற்றுகிறது. இது இயற்கையான டயூரிட்டிக் பண்பு கொண்டது, கழிவு நீரை வெளியேற்றுகிறது. நூறு கிராமுக்கு குறைவான ஐம்பது கேலரிகள் மட்டுமே உள்ளது. அன்னாசி சாப்பிடுவது எடை குறைப்பின் ரகசியம். முகப்பருவை தடுக்கிறது. நூத்தி அறுபத்தி ஐந்து கிராம் அன்னாசி தினசரி வைட்டமின் சி தேவையை நூத்தி முப்பது சதவீதம் ஈடு செய்கிறது. வைட்டமின் சி கொலாஜன் உற்பத்தியை நாற்பத்தி ஐந்து சதவீதம் அதிகரிக்கிறது. சீபம் உற்பத்தியை சீராக்கி தோலை மேம்படுத்துகிறது. புரோமிலைன் இறந்த தோல் செல்களை அகற்றுகிறது. தோல் எரிச்சலை முப்பத்தி ஐந்து சதவீதம் குறைக்கிறது. வாரத்தில் மூன்று முறை அன்னாசி பேஸ்டை ஃபேஸ் பேக்காக பயன்படுத்தலாம். இரும்புச்சத்து உறிஞ்சுதல் மற்றும் தோல் பளபளப்பை அதிகரிக்கிறது. எலும்புகளின் வலிமை. ஒரு கப் அன்னாசி தினசரி மாக்னீசியம் தேவையை எழுபத்தி ஆறு சதவீதம் ஈடு செய்கிறது. மாதவிடாய் நிறுத்தத்தின் பின் எலும்பு அடர்த்தி இழப்பை தடுக்கிறது. எலும்பு உற்பத்தி செயல்களை செயல்படுத்துகிறது. கால்சியம் உறிஞ்சுதலை இருபத்தி ரெண்டு சதவீதம் அதிகரிக்கிறது. நாற்பது வயது கடந்த பெண்களுக்கு குறிப்பாக இது பரிந்துரைக்கப்படுகிறது. எலும்பு முறிவு அபாயத்தை முப்பது சதவீதம் குறைக்கிறது. தினமும் அன்னாசி சாப்பிடுவோரில் ஆர்த்ரைட்டிஸ் விகிதம் குறைவு. வைட்டமின் கே ஒன் அன்னாசியில் உள்ள வைட்டமின் கே ஒன் எலும்புகளை ஊக்குவிக்கிறது.
மாதவிடாய் வலி குறைப்பு. புரோமிலைன் புரோஸ்டாகிளாண்டின் உற்பத்தியை குறைக்கிறது. வயிற்று வலியை நாற்பது சதவீதம் வரை குறைக்கிறது. கருப்பை சுருக்கங்களின் தீவிரத்தை மட்டுப்படுத்துகிறது. மாதவிடாய் சுழற்சியை ஒழுங்குபடுத்துகிறது. இரும்பு சத்து இழப்பை ஈடு செய்ய உதவுகிறது. மாதவிடாய் முன் அறிகுறிகளை, அதாவது பிஎம்எஸ் சிண்ட்ரோமை முப்பத்தி ஐந்து சதவீதம் குறைக்கிறது. மாதவிடாய் போது தினமும் ஒரு கப் அன்னாசி ஜூஸ் பரிந்துரைக்கப்படுகிறது. மெக்னீசியம் உள்ளடக்கம் பிடிப்புகளையும் குறைக்கிறது. இரும்பு சத்து உறிஞ்சுதல். அன்னாசியில் உள்ள வைட்டமின் சி இரும்பு உறிஞ்சுதலை முன்னூறு சதவீதம் அதிகரிக்கிறது. இரத்த சோகை உள்ள பெண்களுக்கு இது மிகவும் சிறந்தது. கர்ப்ப காலத்தில் இரும்பு சத்து தேவை ஐம்பது சதவீதம் இது அதிகரிக்கும். பச்சை காய்கறிகளுடன் சேர்த்து அன்னாசியை சாப்பிடலாம். இரத்த ஹீமோகுளோபின் அளவை ஒன்று முதல் இரண்டு கிராம் டெசிலிட்டர் அதிகரிக்கிறது. சரும பளபளப்பை மேம்படுத்துகிறது. சோர்வு உணர்வை நாற்பத்தி ஐந்து சதவீதம் குறைக்கிறது. மாதவிடாய் போது இரும்பு சத்து இழப்பை ஈடு செய்ய இது உதவுகிறது. மார்பக ஆரோக்கியம். அன்னாசியில் உள்ள பீட்டா கரோட்டின் மார்பக புற்றுநோய் அபாயத்தை பதினெட்டு சதவீதம் குறைக்கிறது. புரோமிலைன் கட்டி வளர்ச்சியை தடுக்கிறது. ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ்கள் இலவச ரேடிக்கல், அதாவது ஃப்ரீ ரேடிக்கலை குறைக்கின்றன. தினசரி இருநூறு கிராம் அன்னாசி சாப்பிடுவோர்களில் புற்றுநோய் விகிதம் குறைவு. மார்பக ஆரோக்கியத்திற்கு வாரத்திற்கு மூன்று முதல் நான்கு முறை வரை சாப்பிடலாம். ஃபைபர் உள்ளடக்கம் கொண்டதால் எஸ்ட்ரோஜன் அளவை இது சீராக்குகிறது. மார்பக கட்டிகள் வளர்ச்சியை இருபத்தி மூன்று சதவிகிதம் குறைக்கிறது. மெனோபாசுக்கு பின் ஹார்மோன் சமநிலையை பராமரிக்கிறது. கர்ப்பகால ஊட்டச்சத்து. ஃபோலிக் அமிலம் நிறைந்திருப்பதால் கருவின் நரம்பு குழாய் குறைபாடுகளை எழுபத்தி ஐந்து சதவிகிதம் தடுக்கிறது. கர்ப்ப காலத்தில் தினமும் நூற்றி ஐம்பது கிராம் அன்னாசி பரிந்துரைக்கப்படுகிறது. காலை குமட்டலையும் நாற்பது சதவீதம் குறைக்கிறது. கர்ப்பகால மலச்சிக்கலையும் நீக்குகிறது. கருவின் மூளை வளர்ச்சியை ஊக்குவிக்கிறது. இரும்பு சத்து உறிஞ்சுதல் கர்ப்பகால இரத்த சோகையையும் தடுக்கிறது. புரோமிலைன் கர்ப்பகால வீக்கத்தையும் குறைக்கிறது. கர்ப்பிணி பெண்களுக்கு அன்னாசி மிகவும் சிறந்த உணவு. அன்னாசி என்பது இயற்கையின் அருட்கொடை. பெண்களின் உடல் ஆரோக்கியத்திற்கு தேவையான அனைத்து ஊட்டச்சத்துக்களும் இந்த ஒரே பழத்தில் அடங்கியுள்ளது. தினமும் ஒரு கப் அன்னாசி சாப்பிடுவதன் மூலம் உங்கள் உடல் ஆரோக்கியத்தை முழுமையாக மாற்றலாம். இந்த அற்புத பழத்தின் சக்தியை உங்கள் அன்றாட உணவில் இணைத்துக் கொள்ளுங்கள். அதிகம் சாப்பிட்டால் வாயெரிச்சல் ஏற்படலாம். நாளொன்றுக்கு ஒன்று முதல் இரண்டு கப் அளவே போதுமானது. கர்ப்பிணி பெண்கள் மருத்துவரை கலந்து ஆலோசித்து சாப்பிடலாம். இன்றே இந்த அன்னாசியை உங்கள் உணவில் சேர்த்துக் கொள்ளுங்கள். இந்த முக்கியமான தகவலை உங்கள் அன்புக்குரிய பெண் நண்பர்கள், சகோதரிகள் மற்றும் தாய்மார்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். ஒரு பழத்தின் சக்தியால் ஒரு பெண்ணின் வாழ்க்கையையே மாற்றலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற வீடியோக்கு எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.